அடுத்ததாக கரூர் இளமாறன் அவர்கள்.
படை குடி கூழ் அமைச்சு அரண் ஆறுமுடையான் அரசருள் ஏறு தமிழ்மறை போற்றி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளராக அக்கா சீதாலட்சுமி ஒளிவாங்கி சின்னத்திலே களமிறங்குகின்றார். இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் Naam Tamilar கட்சி போட்டியிடுவதற்கான தேவை என்ன இருக்கிறது? நான் ஒரு திருக்குறள் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, படை குடி கூழ் அமைச்சு நட்பு அரண்ட்டு. அந்த ஆறும் இருந்தா ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆறும் இருந்திருந்தா இந்த ஆட்சி நல்ல ஆட்சி நடந்திருக்கும், நாங்கள் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கான தேவை இருந்திருக்காது. ஆனா இந்த ஆறுமே இல்லை அப்படிங்கிறதா இங்க பிரச்சனையே. படை குடி குடினா என்ன, மக்கள் நல்வழியோடு ஆட்சி படுத்துறது தான் நல்ல நல்ல ஆட்சியாளர்கள் அழகு. ஆனா மக்களை குடிக்க வைத்து ஆட்சி நடத்துகிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அடுத்த அமைச்சர், நான் கரூர்ல இருந்து வந்திருக்கேன். இந்த அமைச்சர்னு சொல்ல உடனே அமைச்சரை பத்தி ஒண்ணு சொல்லணும். எங்க ஊர்ல ஒரு அமைச்சர் இருக்கிறார், செந்தில் பாலாஜி. அஞ்சு கட்சி அமாவாசை, அஞ்சு கட்சி அமாவாசை, கொங்கு பெல்ட், இங்கெல்லாம் அவருக்கு தெரியும். சொன்னாலே ஓ செந்தில் பாலாஜி ஊரா, செந்தில் பாலாஜி ஊரான்னு சொல்றாங்க. ஆனா எங்க ஊருக்கு தான் தெரியும் அந்த ஆள் எவ்வளவு பெரிய மோசக்காரன் நாசக்காரன்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஆட்சி ஐயா செந்தில் ஐயா ஸ்டாலின் ஐயா நடத்திட்டு இருக்கிறாரு. காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜி ஆட்சி கட்சியில் ஆட்டி கைது செய்ய அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு ஓராண்டு காலம் சிறைப்படுத்தப்படுறாரு. அப்ப சிறைப்படுத்தப்பட்டப்ப அவருக்கு அவரு அவர் வச்சுட்டு வந்த அந்த மது ஒழிப்பு மது மது மதுத்துறை எல்லாம் வந்து யார்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா முத்துசாமி அண்ணன் கொடுத்தாங்க. இன்னைக்கு ஈரோட்டில் அமைச்சராக இருக்கிற முத்துசாமி அண்ணன் கொடுத்தாங்க. முத்துசாமி அண்ணன் வந்து தலையே அடிச்சுட்டாரு. ஐயா இது வேணாங்க ஐயா, எனக்கு இந்த மதுவான மது மதுத்துறையே வேணாங்க ஐயா அப்படின்னு சொல்லி தலையால் அடிச்சுக்கிட்டாரு. ஏன் அப்படின்னா அதுல இருந்து வர வரக்கூடிய வருமானம் என்பது ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய சாபக்கேடாக வந்து கொண்டிருக்கிறது. அதை இன்னமும் வாங்கிட்டு இருக்கு, வாங்கி அதுலதான் கட்சியும் ஆட்சி நடத்திட்டு இருக்கிறார் ஐயா ஸ்டாலின் ஐயா. அதே மாதிரி அடுத்து விவசாயம், விவசாயம் அதே மாதிரிதான். இன்னைக்கு வரைக்கும் டங்ஸ்டனு, மீத்தேன் எரிகாற்று திட்டம், எட்டு வழிச்சாலை திட்டம், இப்படி எல்லா பக்கமும் மக்கள் தெருவில் நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அதை நான் தான் அந்த போராட்டத்தை வெற்றி நான் தான் வெற்றி பெற வச்சேன் அப்படின்னு சொல்லி நேற்று டங்ஸ்டன்ல போய் அம ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் வந்து அவங்க ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து மக்களுக்கு வந்து நான் நன்றி அறிவிப்பு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி இவர் போய் ஒன்னா நின்று அதில் போய் நின்று நன்றி அறிவிப்பு நன்றி வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. நான் இந்த ஈரோடு மண்ணில் எனக்கு எனக்கு என்ன தேவை இருக்குது, எங்களுக்கு மட்டும் என்ன அக்கறை இருக்குது அப்படின்னா, நான் இதே ஊருக்காரன், இதே அரச்சலூர்காரன், அதனால பேச வேண்டிய தேவையும் இருக்குது. ரெண்டாயிரத்தி பாஞ்சுல பெருந்துறையில் இருக்கிற பாலிடெக்னிக் காலேஜ் பலவகை தொழில்நுட்ப கல்லூரியில் இயந்திரவியல் இரண்டு ஆண்டு படிச்சிருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் நான் வாரம் வெள்ளிக்கிழமையான கரூருக்கு எங்க ஊருக்கு போகும்போது கொடுமுடிக்கு முன்னாடி வரைக்கும் பஸ் ஸ்டாப், ஒவ்வொரு பஸ் ஸ்டாப் நிற்கும் போது மஞ்சள் வாசம் அப்படி அடிக்கும். இன்னைக்கு அது இல்லை, எந்த ஸ்டாப்லனாலும் மஞ்சள் வாசம் கிடையாது. ஏன்னா அப்படின்னா அந்த அளவுக்கு விவசாயம் நசுங்கி நசுங்கி போயிருச்சு. ரெண்டு ஆண்டுகள் படிச்சு முடிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழு இதே பெருந்துறையில சிப்காட் இருக்குது. இங்க இருக்கிற ஈரோட்டுக்காரங்க எல்லாத்துக்குமே தெரியும் பெருந்துறை சிப்காட்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. முழுக்க வட மாநிலத்தவர்கள் வந்துட்டான். நான் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழுல போய் வேலைக்கு சேர்ந்தப்ப எட்டு மணி நேரம் வேலை, எட்டாயிரம் ரூபாய் சம்பளம். என் கூட ஒருத்தன் வந்து நிற்கிறான், அவனுக்கு அதே எட்டாயிரம் ரூபாய் சம்பளம். வட மாநிலத்தவர்களுக்கு நான் இங்கே இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒருத்தன் வந்து வந்து இதே Surya polytechnic college, Nandha polytechnic college, Kongu காலேஜில் படிச்சு முடிச்சுட்டு வராங்க. இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு வராங்க. இன்ஜினியரிங் நாலு வருஷம் அவன் கஷ்டப்பட்டு படிச்சு வந்து கியூசியா நிற்க மாட்டான், குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்ல இருக்க மாட்டான். அவனும் அங்கே வேலை ஏதாவது ஆப்ரேட்டர்ல இருப்பான். அங்கே கியூசியா யாரா இருக்கா அப்படின்னா நார்த் இந்தியன் இருக்கான்.
ஒட்டுமொத்தமா தமிழர்களுக்கான உரிமை எல்லாமே அழிஞ்சு போயிருச்சு. அதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு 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 இதுக்காகத்தான் நிக்கிறோம். கேட்டா திராவிடம் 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 இருப்பாங்க. திராவிடங்கிறது ஒரு இல்லாத நிலப்பரப்பு, திராவிடங்கிறது பேசப்படாத மொழி, திராவிடங்கிறது எதிர்க்க பயப்படுகிற ஒரு பார்ப்பனை எதிர்ப்பு, திராவிடம் என்பது நம்பிக்கையே தராத ஒரு மகத்தான மூட நம்பிக்கை. மீண்டும் மீண்டும் Naam Tamilar கட்சி இதுதான் சொல்லுது. திராவிடம் என்பது மீண்டும் மீண்டும் ஒரு இல்லாத இது, திராவிடங்கிறது பகுத்தறிவே இல்லாத ஒரு நம்பிக்கை, பகுத்தறிவு நம்பிக்கைன்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிற ஒரு அந்த அளவுக்கு ஒரு வெத்தான ஒரு இதுதான் திராவிடம் திராவிடம் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இந்த ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது. மூணு மூன்று முறை இடைத்தேர்தல் வந்திருக்குது. ஒன்னே ஒன்று சொல்லிட்டு போறேன், இந்த மீண்டும் மீண்டும் வந்து ஓட்டு போடுறதுனால என்ன ஆயிர போகுதுன்னு நினைச்சிடாதீங்க. போன வருஷம் இதே எலெக்ஷன்ல ஒரு பூத் ஏஜென்ட்ல நாங்கள் போய் செக் பண்ண போகும்போது குப்பன்னு ஒருத்தர் இருந்தார். பூத் ஏஜென்ட்ல ஓட்டு போட்டு வெளியில வந்ததுக்கப்புறம் அவர் ஏஜென்ட் ஒருத்தர் கிட்ட கேட்டார், ஏங்க என் பொண்டாட்டி பேர் லட்சுமி, ஓட்டு போட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி உடனே செக் பண்ணி பார்த்தாரு. ஆ ஓட்டு போட்டு போயிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே ஒரு சோகமா வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தேன்னா என் பொண்டாட்டி நான் பார்த்திருப்பேங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏங்க என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டு, என் பொண்டாட்டி செத்து பாஞ்சு வருஷம் ஆகி போச்சு, ஆனா இன்னமும் ஒரு ஒரு வருஷமா அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஓட்டு மட்டும் போட்டு போயிடுறா அப்படின்றாங்க. அந்த ஓட்டை யார் போடுறேன்னா அந்த திருட்டு திமுக காரன் போடுவோம். அதனால தயவு செஞ்சு போய் ஓட்டு போடுங்க. ஒரு மாற்றத்திற்கான சின்னமா ஒளிதாங்கி சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. எங்க அக்கா சீதாலட்சுமி அக்கா நிக்கிறாங்க. முதல் ஓட்டு பட்டியல ரெண்டாவது சின்னம் ஒளிதாங்கி சின்னம், மாற்றத்திற்கான சின்னம் ஒளிதாங்கி சின்னம், Naam Tamilar.
அடுத்ததாக தம்பி முருகேசன் அவர்கள்.